ரத்னா, மேல்மருவத்தூர் எஸ் கலைவாணி. இப்போ நம்ம போன வாரம் வந்துட்டு ராகு தசை இதை பத்தி ஒரு தெளிவான ஒரு சின்ன விளக்கம் பார்த்தோம். அதற்கான நேரம் கிடைக்கக்குள்ளலாம் அது சம்பந்தமான தெரிவுகளை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொரு கிரகம் அப்படின்னு பார்க்கக்குள்ள முதல்ல நவ கிரகத்துல தலைமை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்ப மொத்தம் எத்தனை கிரகம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் 9 கிரகம் இருக்கு. 10வதாக ஒரு கிரகம், அதன் பெயர் மாந்தி. இதை வந்துட்டு சனியுடைய துணைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனியுடைய துணைக்கோள் அப்படிங்கிற மாந்தி பகவான பெரும்பாலும் தமிழ்நாட்டுல எடுத்து பலன் உரைக்கிறது கிடையாது. ஆனா கேரளா சைட்ல இந்த மாந்திக்குன்னு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிலயுமே பிரசன்னம் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் பிரசன்னம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரசன்னத்துல ஒரு தவறை, ஒரு வழியை, ஒரு ரணத்தை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மாந்தி தான். அப்போ ஜோதிடத்துல 10 கிரகங்கள் கையாளப்படுகின்றன. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, மாந்தி. இவங்க 10 பேரை வச்சுதான் ஜாதகத்துல ஒரு ஜாதகருக்கு என்னென்ன மாதிரியான நிகழ்வு எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத ஒரு ஜோதிடரால கணிக்க முடியும். சரி, இப்ப இவங்க எல்லாருமே எப்படி தசை நடத்துவாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஃபுல்லா இந்த மொத்த தசையும் நடக்காது. மொத்தம் 120 வருடங்களை இவங்க 9 பேர் பிரிச்சுப்பாங்க. இதுல வந்து மாந்திக்குன்னு சொல்லி தனியா தசாவோ புத்தியோ கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மீதி கிரகங்கள் எல்லாம் இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இவங்க எல்லாம் கிளாக் வாய்ஸ்ல மூவ் பண்ணுவாங்க. கடிகார சுற்று பாதையில நகர்ந்துகிட்டு வருவாங்க. ஒவ்வொரு டிகிரியா நகர்ந்துகிட்டு வருவாங்க. ஆனா ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வாய்ஸ்ல சுத்துவாங்க. அவங்களும் ஒவ்வொரு டிகிரியா நகர்ந்துகிட்டு வருவாங்க. இதுல எந்த விதமான விதியிலையுமே சிக்காம மாந்தி மட்டும் ஒரு கிரகத்தில் ஒரு இடத்துல தோன்றி இன்னொரு இடத்துல மறையும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாந்தி கணக்கு அப்படிங்கிறது ஜோதிடரால அவ்வளவு சீக்கிரமா எளிதில கணிக்க முடியாத ஒரு கணிதம் எது அப்படின்னா மாந்தியுடைய கணிதம் தான். மாந்தியுடைய ஸ்புடம் கண்டுபிடிக்கிறது தான். சரி, இந்த உதைக்கிறதும் மறையிறதும் எங்க இருந்து வந்தது அப்படின்னா எப்பயுமே நமக்கு தெரியும், எதுவா இருந்தாலும் ஒரு தலைமுறைக்கு அடுத்தது அப்பா தாத்தா, அப்பா, பேரன். எப்பயுமே தாத்தா கிட்ட இருந்து டைரக்டா பேரன் கிட்ட கன்வெர்ட் ஆகும் ஒரு விஷயம். அப்போ இப்ப கரெக்டா வந்துருதுங்களா? சூரியன் சனியோடைய துணைக்கோள், சனியுடைய மைந்தனை தான் மாந்தின்னு சொல்லுவோம். அப்ப சூரியனுடைய புள்ளதான் சனி, சூரியனுடைய பேரன் தான் மாந்தி. அப்ப தாத்தா கிட்ட இருக்கிற இந்த நிகழ்வு டைரக்டா மாந்திக்கு போகுது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சூரியனுக்கு இந்த உதிக்கிறதும் மறையறதும் வந்து நம்ம வானவியல்ல பார்ப்போமே ஒழிய ஜோதிட ரீதியா சூரியனும் டிகிரி வைஸ் தான் நகருவார். இதுல உதித்து மறையும் தன்மை யாருக்கு இருக்குன்னா மாந்திக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த மாந்தி எந்த கிரகத்துடைய கண்ட்ரோலை கையில எடுக்குதோ அந்த கிரகத்துடைய அந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைக்கு உள்ளாகும். அந்த ஜாதகருக்கு அது ஒரு சிறப்பை கொடுக்காது அப்படின்றதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப சுக்கிர திசை அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமா 20 வருஷம் சுக்கிர திசை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுக்கிர திசை சும்மா சொல்ல, என்னப்பா உனக்கு சுக்கிர திசை வந்துடுச்சு, நீங்க இனிமேல்ட்டு வீடு கட்டிடலாம், வண்டி வாங்கிடலாம், நகை நட்டு வாங்கிடலாம், பெரிய பேங்க் பேலன்ஸ் இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவருக்கு என்னப்பா சுக்கிர திசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சுக்கிரன் எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கடக ராசி.